உலகெங்கும் வீற்றிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். இந்த ஜோதிட நிகழ்ச்சியில ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். simmam, மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கி தான் சிம்ம ராசி. பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க எதையும் தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் ஆகிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல நீசபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறதுனால மாத முற்பகுதியில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் நல்ல யோகமான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்க ஏற்ப உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய இருக்கிற நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் தற்போது உங்க கை வந்து சேரும். புதிய நட்பால் உற்சாகம் அடையக்கூடிய நிலை இருக்கு. ம தைரியம், மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் அவர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. எடுக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். முதல்ல தோல் சிறு ஒரு தோல்வியோ இல்லை ஒரு பிரச்சனையோ வந்தாலும் இறுதியில் வெற்றி ஏற்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. தங்க நகை ஆபரணங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் இரவல் கொடுக்கவோ இரவல் வாங்கவோ வேண்டாம். அதே நேரத்தில் தாயால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தாய் மற்றும் உறவுகளால் மகிழ்ச்சி உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே மாணவர்கள் கல்வியில மேன்மை பெறுவாங்க. குழந்தைகள் உடல் நிலையில் கொஞ்சம் கவனத்தை, குழந்தைகள் நட்போட்டத்தை கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்ல வேண்டியது அவசியம். ஷேர் மார்க்கெட்டில் தேவையற்ற இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து விஷயங்களை கவனமாக கையாளும். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. அதை பற்றி பெரிதளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு விஷயங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம். போட்டிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனத்தை, வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் நீங்க தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல்கள் அதை பற்றி பெரிதளவில் கவனம். யாரு யாரிடமும் தேவையற்ற விஷயங்களை நீங்க மற்றவர்களுக்காக தலையிடுவதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே நேரத்தில் தந்தை உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துருக்கும். பிதிர்வழி சொத்து பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கொஞ்சம் கவனம். குருவின் வழிபாடும் பிதிர் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நீண்ட நாட்களாக இடமாற்றத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான பயணங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. நண்பர்களாலும் நல்ல ஆதாய நண்பர்களாலும் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் முப்பத்தொன்று, நவம்பர் ஒன்று, ரெண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராமநாதபுரத்தில் இருக்கிற ராஜேஸ்வரி அம்மனை ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள்
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.